Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனலில் ஒரு சின்ன ஒரு motivation ஸ்பீச் சொல்லிக்கலாம். இப்போ உலகத்தையே வந்து ஒரு குடையின் கீழ் கொண்டு வரணும் அப்படின்னு நினச்ச மாவீரன் அலெக்சாண்டர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, என்ன மாதிரியான ஒரு ஆட்டிடியூட் அவர்கிட்ட இருக்கும் அப்படின்னா, அவருடைய தொலைநோக்கு பார்வையில் தெரிகிறது வெற்றி மட்டும்தான். தோல்வி என்று தன்னுடைய அகராதியில இருக்கக்கூடாது அப்படின்ற அதற்காக வந்து ஒரு இருமாப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது, ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். இன்னைக்கு பெரிய பெரிய அரசர்கள், அந்த காலத்தில் இருந்த அரசர்களும் சரி, இப்போது தன்னுடைய வாழ்க்கையில சக்சஸ் ஆன அரசர்களும் சரி, பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு பெரிய மிகப்பெரிய கான்ஃபிடென்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா சினிமாவில் பின்புலமே இல்லாமல், எந்த வித பேக்ரவுண்டுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய நடிகர்கள்லாம் வந்து வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய சொந்த முயற்சியில் மிகவும் கஷ்டப்பட்டு கீழ்நிலையில இருந்து தான் வந்திருப்பாங்க. ஸோ என்னைய எடுத்துக்கிட்டிங்கன்னா நானும் அப்படி தான், ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் இருந்து வந்து ஒரு இந்த போட்டித் தேர்வில் சக்ஸஸாக வர்றேன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சக்ஸஸாக இருக்கிறவங்க சொல்கிற விஷயங்கள் எல்லாமே என்ன அப்படின்னா, ஒரு தன்னம்பிக்கை இருக்கணும், அதற்காக வந்து ரொம்ப கடினமாக உழைக்கணும். 200 300% நீங்கள் வந்து உழைச்சிங்கன்னா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். வெறுமனே வந்து நாம் வந்து வார்த்தையால் மட்டுமே வந்து அதை ஜெயிக்க முடியாது. அப்போது இந்த பிஜிடிஆர்பிக்கு நாம் ஜெயிக்கணும்னா நீங்கள் ஒரு 300% உழைக்கணும். இன்னும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் ஒரே ஒரு மாதம்தான் இருக்குது, இன்னும் ஒரு 32 நாட்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த 30 நாட்களுக்குள் உங்களுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்கும்? 10 unit GK, 10 unit education psychology, 10 unit, 30 unit இருக்குது. அப்போ இந்த 30 யூனிட்டு ஒரு நாள் நீங்கள் வந்து ஒரு நல்லா ஒரு ரிவிஷன் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வந்து அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த 30 டேஸ் ஆல்டர்னேட்டிவ் டேஸாக படிங்க. Give equal important to all the three, GK, education psychology உங்களுடைய சப்ஜெக்ட். இன்னொன்னே மறந்துடாதீங்க, தமிழ் தகுதி தேர்வு. இப்போமே பார்த்தீங்கன்னா ஒரு 4 மிகப்பெரிய டார்கெட்டோட வந்து போகுது. இதை விட்டுட்டா அடுத்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு tet அப்படின்ற ஒரு புதுசு கூட பிஜிடிஆர்பிக்கு வரலாம். அதனால் உங்களுடைய பங்களிப்பு வெற்றிக்கு 200 அல்ல 100 அல்ல 300% இருந்தால் மட்டுமே நீங்கள் வந்து முன்னேறி செல்ல முடியும். இந்த வெற்றியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் உங்களுடைய விடாமுயற்சியும் தான் கண்டிப்பாக வந்து உங்களை அழைத்து செல்லும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த 30 நாளும் ஒரு இன்குபேஷன் பீரியட் மாதிரி வச்சுக்கோங்க, ஒரு அடைகாக்கும் பீரியட் மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுடைய கவனத்தை சிதற விடாதீங்க. எப்படி வந்து பிளிங்கர்ஸ் குதிரைக்கு போட்டுட்டு அது டார்கெட்டை மட்டுமே ஒரு எய்ம் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்குமோ, அதே மாதிரி ஒரு வீர் நடை போட்டு போங்க. அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அப்படி இல்லைன்னா நிச்சயமாக வந்து நம்ம வந்து பின்னோக்கி செல்ல வேண்டியிருக்கும். அதே மாதிரி நிறையா சொல்லக்கூடிய கட் ஆஃப் குறைஞ்சிரும், கொஸ்டின் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் எந்த காலத்துலையும் நீங்கள் நம்பாதீங்க. படிக்க வேண்டியதை நல்லாக டெப்த்தாக ஆழமாக படிச்சுக்குங்க. இன்னைக்கு பிஜி யூஜிக்கு இருக்கக்கூடிய அத்தனை சப்ஜெக்ட்டுமே உள்ளே வந்துருச்சு. அப்போது ஒரு நல்ல எஃபர்ட் போட்டால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். நான் சொன்ன மாதிரி தான் 300% போட்டால் 100% கண்டிப்பாக வரும். ஸோ இதை மனசில் வச்சுக்குங்க. உங்களை நம்பிக்கையை விடாதீங்க, ஹார்ட் ஒர்க்கை விடாதீங்க. இந்த 30 நாளும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும். இந்த 30 நாள் கடந்து நீங்கள் அந்த டெஸ்ட் எழுதிட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக நீங்களும் ஒரு அரசு ஊழியர் ஆகலாம். ஸோ இந்த motivation உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். இதை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கடைசியாக ஒன்றே ஒன்று மட்டும், commerce நண்பர்களுக்கும் எஜுகேஷன் சைக்காலஜி படிக்கக்கூடிய அனைத்து சப்ஜெக்ட் நண்பர்களுக்கும் ஒரு test batch இருக்குது. அந்த கொஸ்டின்ஸை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு 700 ஒரு 1000 கொஸ்டின் கிட்ட இருக்கும். ஸோ அது வேணுங்கிறவங்க கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் அனுப்பி வச்சிருவோம். இதை நீங்கள் டெஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணலாம். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.